ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வளர்ந்த முடக்கத்தான் கீரையை பாருங்கள். நான் இதை வச்சு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ கீரை வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இது வந்து கொடி மாதிரி இருக்குங்க. இது கீரை வந்து எப்படி இருக்குது பாருங்கள், கொத்தமல்லி மாதிரியே இருக்குது. மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்களாம். இதை வந்து அரிசியில் வச்சு அடை மாதிரியும் சுடலாம், துவையல் அரைக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து சிறு கசப்பு இருக்கும். அந்த மணத்தக்காளி கீரையில் இருக்கிற கசப்பு மாதிரி இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ இந்த கீரையை நல்லா அலசிட்டேன் நான். அலசிட்டு நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து வேக வச்சிடலாம். சூப்பு செய்யலாம் நம்ம. இது முடக்கு கீரைன்னு சொல்கிற முடக்கத்தான் கீரைன்றதுனால அந்த முடக்கை சரி பண்ணணும் அப்படின்றது தான் அதுக்கு முடக்கத்தான் கீரை. கை கால் இந்த வாயு சம்மந்தப்பட்ட அந்த முடக்கம் இல்லைங்களா, முட்டி வலி, ஜாயிண்ட் பெயிண்ட்டுங்கெல்லாம், ஜாயிண்ட்டுக்கு அப்படியே வந்து பயங்கர பெயினாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சூப் மாதிரி வச்சு குடித்தா ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 2 பேருக்கு குடிக்கிற அளவுக்கு செய்திருக்கேன். இப்போ இந்த கிண்ணத்தை வந்து கேஸில் வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் பொடியாக நறுக்குனா 4 பல் பூண்டு பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் நறுக்கிய இஞ்சி துண்டு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கொதிக்க விடுவோம். இதில் ஒரு அரை ஸ்பூன் ரவளி மஞ்சத்தூள் போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்கிட்டோங்க. எவ்வளோ நேரம் கொதிக்குதோ சாரெலாம் ஃபுல்லாக வெளியே வரும். இது வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு பண்ணலாம். ஆனால் ரொம்ப பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த சூப்பு குடிக்கிற ஃபீலிங் வராது. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு முருங்கைக்கீரை சூப் மாதிரி இருக்கும். இது சிறு கசப்பு லேசாக இந்த மணத்தக்காளி கீரை முருங்கைக்கீரைலாம் இருக்குது இல்லைங்களா, அதில் இருக்கிற கசப்பு இதில் இருக்கும். ஆனால் இதோட பலனை பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பலன். ஃபஸ்ட்டு கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பித்தோடனே ஜெல்லி மாதிரி வரும். அப்படியே கொஞ்ச நேரம் கொதித்து அடங்கின பிறகு நம்மளுக்கு வந்து சூப்பு மாதிரி கண்டிஷனுக்கு வரும். நல்லா கொதிக்கட்டும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கால் வலி கை வலி இருக்கிறவங்க வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கினோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்காமல் உடனே கீரைக்காரங்க கிட்ட உடனே வாங்கி உடனே செய்து சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்குங்க. ஃப்ரிட்ஜில் எந்த பொருளும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம பயன்படுத்தினா கண்டிப்பாக அதோட மருத்துவ குணம் நம்மளுக்கு வந்து முழுசாக கிடைக்காது. இது கொஞ்சம் பார்த்துக்குங்க.
இது வந்து திறந்தே வச்சு தாங்க கொதிக்க விடணும். இந்த குக்கர்லலாம் வந்து வேக வைக்கிறாங்க, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சத்துக்கள் அழிஞ்சிரும். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மூலிகை பொருளுங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து கீரைகளை வந்து மூடி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து சத்து வந்து முழுசாக கிடைக்காது. அதனால் நம்ம வந்து திறந்தே வச்சு தான் வந்து செய்யணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டிடலாம். வடியில் வடிகட்டிடலாம். இந்த மாதிரி வடிகட்டி குடிக்கும்போது நம்மளுக்கு அதிக கசப்பு தெரியாதுங்க. இது வந்து ஒரு சூப்பு மாதிரி தான் இருக்கும். அந்த மிளகு, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். இதில் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக ஒரு கல் உப்பு ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். அடுத்து நான் இந்த கீரையை வேஸ்ட்டு பண்ண மாட்டேங்க. இதை நான் என்ன பண்ண போகிறேன், அப்படியே வந்து நல்லா ஆறின பிறகு மிக்சியில் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம வந்து தோசை மாவு இருக்குது இல்லைங்களா, இதில் கலந்து தோசையாக வந்து எவ்வளோ தோசை வருதோ 2 தோசைக்கு ஏற்ற மாவை எடுத்து இந்த பேஸ்ட்டுலேயே அந்த மாவு 2 கரண்டி மாவை அள்ளி ஊற்றி 2 தோசையை சுட்டு இந்த வேஸ்ட்டை சாப்பிட்ருவேன். ஒரு துளி கூட கீழே வேஸ்ட் ஆகாது. நான் இளம் காம்பாக தான் பிச்சு போட்டேன், அதனால் இது நல்லா வெந்திருக்கிறதுனால நம்ம வந்து சாப்பிட்லாம். இதில் காம்பு மாதிரி குச்சி குச்சியாக இருந்ததுன்னா அதை மட்டும் வேணால் எடுத்துருங்க, இதையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சூப்பு ரெடிங்க. என் ஸ்டைல் எப்படின்னா, நான் மருந்தை மருந்தாக நினைக்க மாட்டேன், அதை உணவாக மாற்றி கொடுக்கணுன்னு நினைப்பேன். அதனால் நம்ம வந்து அதை அரைச்சி பச்சை கலரில் கொடுக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கஷாயம் ஃபீலிங் வரும். ஆனால் இந்த மாதிரி குடிக்கும்போது நம்ம இதே மாதிரி பண்ணி நம்ம ரசம் வச்சுட்டு ரசத்தில் கூட இதை கலந்துடலாம். ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து வயிற்றுக்குள்ளே போகணும், அவ்வளோதான். முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப ஒரு அருமையான மூலிகைங்க. வாயு சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் குணப்படுத்தும். அதே மாதிரி இது ஒரு மலமிளக்கி, குடல் சுத்தமாகும், தலைக்கு கூட முடி நல்லா வளரும்னு சொல்கிறாங்க. இது எப்படி கொடி மாதிரி நீண்டுட்டு போதோ இந்த கீரை, அதே மாதிரி நம்ம முடியும் நல்லா வளருமா. இதை பற்றி நீங்கள் வந்து பாருங்கள், கூகுளில் பாருங்கள். முடக்கத்தான் கீரை தலைக்கும் வந்து எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு பூசலாம், மேல் பூசாவும் போடலான்னு சொல்கிறாங்க.
ஆக அந்த சூப்பில் வந்து எல்லாம் சாரம் இறங்கிடுச்சு. இந்த இதை வந்து இந்த காம்பை மட்டும் எடுத்து அரைச்சி இப்போ தோசையாக சாப்பிட்றதுனால நம்ம இந்த மொத்த கீரையும் நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும் ஏதோ ஒரு வகையில். கசப்பும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம கொதிக்க வச்சு சாறு எடுத்ததுனால இதில் வந்து ஒன்றுமே இருக்காது. இருந்தாலும் இந்த கீரையிலையும் வந்து நம்மளுக்கு பலன் கிடைக்கும். இதையும் நம்ம தோசையில் அரைச்சி அதையும் நம்ம சாப்பிட்றலாம். 2 தோசை வரும், ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த இஞ்சி மிளகு எல்லாமே வேஸ்ட்டு ஆகாமல் அரைச்சி நம்ம சாப்பிட்டுடலாம். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you மக்களே.